சினிமாவில் வெற்றி படம் கொடுத்தால் எல்லோரும் திரும்பி பார்ப்பார்கள் என்றும் பட வாய்ப்புகள் குவியும் என்றும் சிலர் சிலர் நம்புகின்றனர். ஆனால் அது தவறு. ஒரு வெற்றி படம் கொடுத்தால் எவரும் தூக்கி வைத்து கொண்டாட மாட்டார்கள் என்று கூறியுள்ளார் தமன்னா. அடுத்த வாய்ப்பிற்காக போராடத்தான் வேண்டும். நிறைய நடிகர்கள் இதுபோல் ஒரு படத்தை வெற்றி படமாக கொடுத்துவிட்டு வாய்ப்பில்லாமல் தவிக்கின்றார்கள். திறமைதான் முக்கியம். திறமை இருந்தால் மட்டும்தான் பட வாய்ப்புகள் வரும். நான் சினிமாவிற்கு வந்த புதிதில் படங்கள் சரியாக ஓடவில்லை. அதன் பிறகு ஒரே ஒரு படம் வெற்றி பெற்றது. அந்த படத்தை வைத்து எனக்கு வாய்ப்புகள் வரவில்லை. ஹாப்பி டேஸ் என்ற தெலுங்கு படம் நன்றாக ஓடியது. அதன் பிறகு வந்த படங்கள் தோல்வியடைந்தன. ஆனாலும் நான் ஒரு நடிகையாக இப்போதும் நிலைத்திருப்பதற்கு காரணம் எனது திறமைதான். படங்கள் தோல்வியடைந்தாலும் எனக்கு திறமை இருக்கிறது என்பதை இயக்குநர்கள் அடையாளம் கண்டு கொண்டு வாய்ப்புகள் தொடர்ந்து தருகின்றனர். இதனால் தான் தோல்வி கொடுத்தாலும் எனக்கு படங்கள் வருகின்றது. எனவே வெற்றி தோல்வியை பற்றி நடிகர்கள் கவலைப்படக்கூடாது. திறமை இருந்தால் சினிமாவில் நிரந்தரமாக நிலைத்து நிற்கலாம் என்று தமன்னா கூறியுள்ளார்.